Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக அறிவியலில், சார் நான் பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட அவகாசம் இல்லை சார், அல்லது எனக்கு சுகர் பிபி உரப்பு ஒத்துக்காது சார் அப்படின்னு சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனாலும் கூட ஆலயங்களுக்கு சென்று வழிபடக்கூடிய பானகம் அல்லது அந்த ஆலயத்தை தெய்வத்தை நினச்சி வீட்டில் வச்சு செய்யக்கூடிய பானகம் நமக்கு ஆற்றலையும் ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான பானம். அந்த அற்புதமான பானத்தையே தனக்கு ஏற்றுக்கிட்டவர், அப்படி ஏற்றுக்கிட்டவரும் அகோர விகோர கடும் கோபத்தில் இருக்கிறவர். அந்த கடும் கோபத்தில் இருந்தாலும் லட்சுமியை தன் பக்கத்தில் வச்சு பாதி கோபத்தை குறைச்சாராம். அதுக்கப்புறம் அவருக்கு பானகம் என்பதை கொடுத்து அவருடைய முழு கோபத்தையும் குறைச்சாங்களாம் நரசிம்மர். இந்த நரசிம்மரை வந்து நிறையா பார்த்துருக்குறோம், நிறைய ஆலயங்கள் இருக்கும். இந்த ஆலயங்களை பற்றி நிறையா நம்ம மக்கள் டிவியில் வளைஞ்சிருக்கிறேன். இந்த பானகம், இந்த பானகத்துக்கும் இன்றைய காலகட்டத்துக்கும் வருவோம். பானகம் அப்படின்னா என்ன சார் அப்படின்னு கேட்டால், பானாழ்வார் அப்படின்னு உண்டு. அந்த பானத்தை இயக்கக்கூடியவன்னு அர்த்தம். அப்போ அந்த பானை இசைக்கிறப்ப இனிமையாக இருக்குமா? அந்த மாதிரி இந்த பானகம் சாப்பிட்றப்ப அதில் மருந்து பொருட்கள் இருந்தாலும் இனிமையை கொடுக்குமா? எதுக்கு? உடலுக்கும் உள்ளத்துக்கும் இனிமையை கொடுக்குமா? அதனால் அதுக்கு பானகம் அப்படின்னு வச்சாங்க. இந்த பானகம் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை தண்ணி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அச்சு வெல்லம்னு சொல்லுவாங்க. அந்த அச்சு வெல்லம், இந்த சுக்கு, இதனால் செய்யப்பட்டக்கூடியது தான் இந்த பானகம். இந்த பானகத்தை நரசிம்மருக்கு நிவேதானம் பண்ணுறது உண்டு. இந்த நரசிம்மருக்கு நிவேதானம் பண்ண பானகத்துக்கு பவர் ஜாஸ்தின்னு தெரியும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் சிலருடைய வழிகாட்டுறதுனால நரசிம்மர் படம், ஆஞ்சநேயர் படம், அகோரமான காளியெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம நரசிம்மர் ஆலயத்தில் மட்டும்தான் வணங்குறோம். அப்போ இந்த பானகத்துக்கு என்ன செய்கிறது அப்படின்னா, பிரதோஷம் அப்படிங்கிறத நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்? சிவபெருமானுக்கு வந்து நந்திக்கு உகந்தது தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி வைஷ்ணவத்தில் பிரதோஷம் அப்படிங்கிறது பிரகலாதநாதனுக்கு தந்தை ஆகாத வேலையில் என்னை யாரும் எந்த வேலையிலையும் அழிக்க முடியாதுன்னா, ஆகாத வேலையில் அந்த பிரதோஷத்து அவன் பக்தனுக்காக தூணிலிருந்து தோன்றியவர் தான் இந்த நரசிம்மர். அதனால் வைஷ்ணவத்தில் வந்து பிரதோஷம் வந்து ரொம்ப முக்கியம். பெரும்பாலும் இதை வந்து நம்ம நந்தி பகவானுக்கு உகந்ததே இருப்போம். நந்திக்கு எவ்வளோ உகந்ததோ அந்த மாதிரி நரசிம்மருக்கு உகந்தது. அதனால தான் சொல்லுவாங்க, தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்லுவாங்க. அந்த தூணை பிழைத்து கொண்டு வந்து அகோரமாக இருந்தக்கூடிய அந்த நரசிம்மர் எப்படி நம்ம வயிற்றை கிழித்து குடலை எடுத்தாரோ அந்த மாதிரி இப்போ அவருடைய கோபத்தை கணிப்பதற்கு இந்த பானகம் இருக்குது. அப்போ என்ன தேசம்னா, பிரதோஷ காலத்தில் வீட்டில் பானகம் செய்து டைமண்ட் கல்கண்டும், குறிப்பாக கிராம்பு, லவங்கம்னு சொல்லக்கூடிய கிராம்பும் இந்த இதில் நரசிம்மரை நினச்சி நரசிம்மர் படம் இல்லாட்டினாலும் நிவேதானம் பண்ணி அன்ற மாலை பொழுதில் சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புக்கு ஊக்கமும் உற்சாகத்தையும் நோய் எதிர்ப்பு தன்மையும் கொடுக்கும். எவ்வாறாக இப்போ லவங்கம் எது எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு நிறையா செயலிலெல்லாம் பயன்படுத்தியிருப்பீங்க.
சார், நான் டைமண்ட் கல்கண்டு இருக்கிறப்ப நீங்கள் ஏன் லவங்கத்தை சேர்க்குறீங்க புதுசாக அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த காலத்திலலாம் பஜனை நடக்கும். அந்த பஜனையில் பார்த்தீங்கன்னா பாடுறவங்களுக்காக ஒரு தட்டில் வந்து கல்கண்டும் இந்த கிராம்பும் வச்சுருப்பாங்க. அதே போல் கல்யாண வீட்டில் பூந்தி போடுவாங்க. நிறையா பூந்தி இருக்கும். அதில் 1 2 இந்த லவங்கம் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு காலம் அந்த எண்ணெய் இனிப்பு அல்லது கண்ணுக்கு தெரியாத அந்த கிருமிகள் இருந்து அந்த பூந்தியில் ஒட்டி இருந்து நம்ம சாப்பிட்டா இந்த கிராம்பு அந்த நோயினுடைய அந்த கிருமிகளை அழிச்சிருமா. அதனால தான் 1 2 கிராம்பு போடுறது. அந்த மாதிரி இந்த நரசிம்மருக்கு படைக்கப்பட்டக்கூடிய பானகம், டைமண்ட் கல்கண்டு, அந்த டைமண்ட் கல்கண்டில் 1 2 கிராம்பை நீங்கள் உபயோகப்படுத்தும் பொழுது நரசிம்மருக்கு படைச்சிட்டு மாலை பொழுது, இது கூட பிரதோஷங்கிறது 4:30 மணிக்கு தான் சந்திரன் உதிக்கிறார். நமக்கு 6 மணிக்கு தான் தெரியும் பிரதோஷம்னு. இந்த சந்திரகால வேலையில் சந்திரன் உதிக்கும் பொழுது தான் மனக்குழப்பம் ஏற்படுது. சந்திரன் உதிக்கும் பொழுது தான் குளிர்ச்சியாக இருக்குது. சந்திரன் உதிக்கும் பொழுது தான் பகல் போய் இரவு விழும் பொழுது கொசு வந்துடுது, மூட்டை பூச்சி வந்துடுது. இந்த பூச்சிகளே வரும் பொழுது நோய் கிருமிகளும் வந்துடுது. அதனால தான் சந்திரகால வேலைன்னு சொல்லி வச்சான். இந்த சந்திரகால வேலையில் நிவேதானம் பண்ணி படைக்கும் பொழுது தெய்வ அருளால் இந்த கிருமிகள் இந்த துர்தேவதைகள்லாம் விலகி நம்ம அந்த தெய்வத்துக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தினால் நம்ம சாப்பிடக்கூடியது அந்த பானக்கமும் அந்த டைமண்ட் கல்கட்டும் அந்த கிராம்பும் நமக்கு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கிறது. நோய் வந்த பிறகு பார்க்குறது, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொன்னால் இதெல்லாம் இருந்தாலும் நோயை ஏற்கக்கூடிய ஆற்றல் நம்ம எல்லாத்துக்கும் வேணுங்கிறதுக்காக தான் இந்த இதில் பானக்கம் அப்படின்னு எடுத்தது. இந்த பானக்கத்துக்கு அவ்வளோ ஆற்றல் உள்ளது. இந்த பானக்கத்தை பிரதானமாக கேள்விப்பட்டிருக்கிறேன் சார், வேறு எதற்காவது ஒரு உதாரணம் காட்ட முடியுமா அப்படின்னா மீண்டும் வரேன். மதுரை கள்ளழகர் திருவிழா சித்திரை மாதம் ஆற்றுல இறங்கும் பொழுது நீர்மோர் ஊற்றுவாங்க, சர்பத்து ஊற்றுவாங்க, குறிப்பாக பானக்கம் ஊற்றுவாங்க. ஏன்னா கோடான கோடி மக்கள் அந்த வெயிலில் நடந்து போய் அழகர் இருக்கிறாரா, ஆற்றுல அழகர் இருக்கிறாரான்னு பார்க்க போகிறாங்க. ஆற்றுல போய் அந்த அழகரை பார்க்கும் பொழுது எவ்வளோ சுத்தமாக இருந்தாலும் கூட ஒரு சில அசுத்தங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அதெல்லாம் காத்து தெய்வத்தை நோக்கியே மக்கள் போகிறனால தெய்வத்தினுடைய அருளால் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. ஆனாலும் கூட அவங்களுக்கு உடலுக்கும் உள்ளத்துக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை வேணும்னு சொல்லி காலகாலமாக பானகம் ஊற்றக்கூடிய நிகழ்வு உண்டு. இப்போ சமீப காலத்தில் பானகம் குறைஞ்சிருச்சு. ஆனால் உங்களுடைய முன்னோர்களையும் மதுரை மக்களையும் கேட்டு பாருங்கள், அது அழகருக்கு பானகம் ஊற்றுறக்கூடிய நிகழ்ச்சி தெரியும். அந்த பானகத்தில் கொஞ்சோண்டு எலும்பு சம்பளத்தையும் அதில் கலந்துக்குவாங்க. ஏன் அந்த எலும்பு சம்பளம் வந்து எல்லா விதத்துலையும் ஆற்றலை கொடுக்குறது. ஸோ இந்த நெருக்கடியான இந்த காலகட்டத்தில் வீட்டுக்கு அடிக்கடி பானக்கம் செய்து நிவேதானம் பண்ணி எல்லோரும் சாப்பிடுவது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அந்த தெய்வத்தின் அருளால் உங்கள் எல்லாத்துக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இதுக்கு அந்த நரசிம்மரே சாட்சி. அறிவியல் சார்ந்த விஷயத்தில் வெல்லம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அச்சு வெல்லம் பனையிலிருந்து செய்யக்கூடியது. இந்த பனையிலிருந்து வரக்கூடிய நொங்கு, பனைப்பட்டை இதெல்லாம் வேதிப்பொருளாக பயன்படுது. அதே போல் எலும்புச்சம்பளம் அதனுடைய அந்த சிட்ரிக் ஆசிட்னு சொல்லக்கூடிய அந்த ஆற்றலை அந்த இனிப்போடு சேர்க்கும் பொழுது எந்த வகை பிளட் குரூப்பாக இருந்தாலும் ஏற்றுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது. அதனால தான் எலும்புச்சம்பளத்தை ஒரு துளி கலந்தாலே போதும்னு சொல்லக்கூடியது. சுக்கும் மிளகும் என்ன சொல்லுவாங்க, இதில் மிளகு சேர்ப்பதல்ல, ஆனால் உங்களுக்கு உணர்த்துவதற்காக சொல்கிறேன். கடுமையான பகைவர் வீட்டில் கூட 8 மிளகு இருந்தால் சாப்பிடலாம்னு சொல்லுவாங்க.
கொடூரமான பகைவர் இருந்த வீட்டில் கூட சுக்கு இருந்தால் சாப்பிடலாங்கிற அந்த பொதுமொழியும் நீங்கள் தெரிஞ்சு கொண்டு இந்த பானகத்தை சேர்த்து உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டிக் கொள்ளுமாறு உங்கள் அத்தனை பேரும் பிரார்த்தனை பண்ணி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்கநாதருமே ஆனந்தாழ்வார். வணக்கம்.